இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
பேராக்கில் ஐந்து ஆண்டுகளுக்கு கோவில்கள் கட்ட தடையா? சிவநேசனின் அறிக்கை கண்டிக்கத்தக்கது. டத்தோ முருகையா. இந்து கோவில்கள் தொடர்பான பேராக் மாநில செயற்குழு உறுப்பினரின் அறிக்கை மலேசிய அரசியல் அமைப்பை மீறுகிறது, மத சுதந்திரத்திற்கும் எதிராகும். நான் டத்தோ டி முருகையா, மஇகா வைஸ் பிரசிடென்ட் எனும் நிலையில் பேராக் மாநிலத்தின் ஒரு செயற்குழு எக்ஸ்கோ உறுப்பினர் வெளியிட்ட அறிக்கையை மிக கவலையுடன் எடுத்துக்கொள்கிறேன்.
சமீபத்தில் பேரா மாநிலத்தில் உள்ள ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புக்கு மரியாதைக்குரிய சகோதரர் சிவனேசன் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அதாவது எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளுக்கு அரசாங்க நிலத்தில் எந்த ஒரு ஆலயமும் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி அறிக்கை விட்டிருந்தார். இது வந்து அரசு அரசு அமைப்பு சட்டத்தில் பதினாறாவது சட்டத்தின் கீழ் இது வந்து தண்டிக்கத்தக்கது. அதாவது ஒரு அவர் வந்து எனக்கு விளங்கலை, ஏன் இந்திய ஆலயத்தை மட்டும் குறிப்பாக எடுத்துரைத்து கட்ட முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அவர் ஏன் சீன ஆலயத்தை பற்றி பேசலை, தெய்வ ஆலயத்தை பற்றி பேசலை, மசூதியை பற்றி பேசலை? இது வந்து அவர் செய்யக்கூடிய வேலைக்கு தவறாக இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. அவர் வந்து இதை வந்து திருத்திக் கொள்ளணும். ஆண்டு கால பல ஆண்டு காலமாக நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்பதாகவே ஆலயங்கள் ஆங்காங்கு அமைக்கப்பட்டு விட்டன. அதுக்கு சீராக கொடுக்கக்கூடிய பாத்திரங்களை நிலப்பாட்டாவெல்லாம் கொடுத்து அதை பதிஞ்சு அதை செய்கிறத விட்டு விட்டு ஆலயத்தை கட்ட மாட்டோம் அப்படின்னு கட்டக்கூடாதுன்னு சொல்கிறது ரொம்ப தவறாக இருக்குது. இந்து மதத்துக்கு அது எதிர்ப்பாக காட்டக்கூடிய ஒரு விஷயமா நான் கருதுகிறேன். ஆகையால் நான் வந்து அதை கண்டிக்கிறேன். அவர் வந்து அதை திருத்தி கொள்ள வேண்டும். அப்படி அவர் திருத்தி கொள்ளவிட்டால் நம்ம நம்ம வந்து ஒரு நிச்சயமாக இதுக்கு ஒரு போராட்டம் நடத்தியே ஆக வேண்டும். இந்து சங்கங்கள் இருக்கின்றன, ஆலய இயக்கங்கள் இருக்கின்றன. இவங்கெல்லாம் இணைந்து நிச்சயமாக போய் ஒரு போராட்டத்தை நம்ம நடத்தி தான் ஆகணும். ஏன்னா இப்படியே நம்ம விட்டுக்கிட்டு போயிட்டே இருந்தோம்னா இன்னும் எதிர்வரும் காலங்களில் ஆலயங்களே இருக்கக்கூடாது மலேசியாவிலேருந்து ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்க. இதை வந்து இப்பயே அதை கிள்ளி தூக்கி எறிஞ்சிட்டோம்னா எதிர்வரும் காலங்களில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்து மதத்தை நினைச்சா எல்லாருக்குமே ரொம்ப கேவலமாகவும் இழியாவும் இழிவாகவும் பார்க்குறாங்க. இது வந்து தவறுன்னு நான் கருதுறேன்.
அரசு நிலத்தில் பல ஆண்டுகளாக நிலைத்திருக்கின்ற இந்து கோவில்களின் நிலை என்னவாகும்? அவற்றை அரசு இடிக்கப் போகிறதா? இந்த கொள்கை அறிவிப்புக்கு முன் இந்திய சமூக தலைவர்கள், இந்து இந்து மத அமைப்புகள் ஆகியோருடன் கலந்தாலோசனை நடத்தப்பட்டதா? இத்தகைய தூற்றும் மதவெறி பாணி கூறுகையில் ஒரு அரசு தலைவரிடம் இருந்து வருவது மிகுந்த கவலையையும் நியாயமற்றதுமான நிலைப்பாட்டையும் காட்டுகிறது. மலேசிய அரசியல் அமைப்பின் அடிப்படையில் மதங்களுக்கு சமநிலை மற்றும் மதிப்பீடு வழங்கும் உறுதியை வெளியிட வேண்டும். நாம் ஒரு பன்மத பன்மொழி நாடாக இருப்பதால் ஒற்றுமை மற்றும் மதங்களை பரஸ்பரம் மதிக்கும் பண்பை பேண வேண்டும். வெறுப்பை தூண்டும் நடவடிக்கைகள் மற்றும் அறிக்கைகள் தவிர்க்கப்பட வேண்டும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.